குறைந்த செலவில் எடுக்கப்படும் படங்களும் அதிக வசூலை செய்தன என்றால் நாம் கண்ணை மூடிக்கொண்டு கேப்டனின் படங்களை பட்டியலிடலாம். என்னென்ன என்று பார்க்கலாமா? கோயில் காளை 1994 இல் ஆர். சுந்தரராஜன் இயக்கிய படம் என் ஆசை மச்சான். விஜயகாந்த், முரளி, ரேவதி, ரஞ்சிதா உள்பட பலர் நடித்துள்ளனர். 3.55 கோடி தான் பட்ஜெட். ஆனால் வசூல் 16 கோடி. 1993 இல் வந்த படம் கோயில் காளை. கங்கை அமரன் இயக்கத்தில் இளையராஜா இசை அமைத்துள்ளார். இது இருவரும் சேர்ந்து தயாரித்த படம். விஜயகாந்த், கனகா, கவுண்டமணி உள்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் 3.50 கோடி பட்ஜெட். ஆனால் இதன் வசூலோ 17 கோடி. 1999 இல் பாரதி கணேஷ் இயக்கத்தில் வந்த படம் கண்ணுபட போகுதையா. விஜயகாந்த், சிம்ரன், கரண், சிவகுமார் உள்பட பலர் நடித்துள்ளனர். விஜயகாந்த் அப்பா, மகன் என இரு வேடங்களில் நடித்துள்ளார். 4.60 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 20 கோடியை வசூலித்தது. கேப்டன் பிரபாகரன் 1991 இல் ஆர். கே. செல்வமணியின் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த 100வது படம் கேப்டன் பிரபாகரன். அவருடன் இணைந்து ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன், சரத்குமார் உள்பட பலர் நடித்துள்ளனர். 3.50 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் 18.25 கோடியை வசூலித்தது. 2000 இல் ரிலீஸான படம் வல்லரசு. என். மகாராஜன் இயக்கத்தில் தேவா இசை அமைத்துள்ளார். விஜயகாந்த் நடித்த அதிரடி ஆக்ஷன் படம். 5 கோடியில் தயாரான இந்த படம் 47 கோடியை வசூலித்தது. 1992 இல் ஆர். வி. உதயகுமார் இயக்கத்தில் வெளியான படம் சின்ன கவுண்டர். விஜயகாந்த், சுகன்யா, மனோரமா, கவுண்டமணி, செந்தில் உள்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் விஜயகாந்த் கேரியரிலேயே மிக முக்கியமான வெற்றி படம். 3.50 கோடி பட்ஜெட்டில் 22 கோடியை வசூலித்தது. தவசி 2001 இல் ரிலீஸான இந்த படத்தை கே. ஆர். உதயசங்கர் இயக்கினார். விஜயகாந்த் இரட்டை வேடம். சௌந்தர்யா, வடிவேலு, நாசர் உள்பட பலர் நடித்துள்ளனர். 6 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் 29 கோடியை வசூலித்தது. 2004 இல் வெளியான படம் எங்கள் அண்ணா. இயக்குனர் சித்திக். விஜயகாந்த், பிரபுதேவா, பாண்டியராஜன், வடிவேலு உள்பட பலர் நடித்துள்ளனர். விஜயகாந்த் தயாரிப்பு. 7 கோடி பட்ஜெட். வசூல் 32 கோடி. ரமணா 2000 இல் விக்ரமன் இயக்கத்தில் வெளியான படம் வானத்தை போல. விஜயகாந்த் இரட்டை வேடம். மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், கௌசல்யா உள்பட பலர் நடித்துள்ளனர். 6 கோடி செலவில் எடுக்கப்பட்ட படம் 45 கோடியை வசூலித்தது. 2002 இல் ஏ. ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான படம் ரமணா. தமிழக அரசின் சிறந்த படத்திற்கான விருது பெற்ற படம் இது. 7.50 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் 42 கோடியை வசூலித்தது. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடித்த படம் எதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.